நைனா நைனா ஏ செந்தில் நாதான் நீதான வச்சுருச்சு ஆற்கால இருந்து அம்மா வர்றேன் சரியா ஒன்பது மணிக்கு எல்லாம் வந்துருவேன் அப்படின்னு எங்க முதலாளி சொன்னார் அது நீதானா உள்ள போய் குந்திக்க நைனா என்ன சாப்பிடுற காஃபியா டீயா காஃபி எல்லாம் வேணா வரும்போதான் ஹோட்டல் சாப்பிட்டு வந்தேன் அதனால ஹே டீயே வாங்கிட்டு என் வாழ்க்கையிலே ஒரு பெரிய பிரச்சனை அதை இவரை பார்த்தா தீர்த்து வைக்கிறார் எங்க ஊர்ல நிறைய பேர் சொன்னாங்க அதனாலதான் வந்த நைனா உங்க முதலாளிக்கு என்ன தொழில் யாராலையும் தீர்த்து வைக்க முடியாத எந்த பிரச்சனையானாலும் சுரமமா தீர்த்து வச்சிருவார் ஆண்டனே எல்லாரும் மண்டைக்குள்ளையும் மூளையத்தான வச்சிருக்கான் இவருக்கு வைக்கையா அந்த ஆண்டவர் அவர் மண்டைக்குள்ள குடியிருக்கான் குடியே இருக்கானா நீ உள்ள போனா உனக்கு எல்லாம் புரியும் வணக்கம் வணக்கம் ஐயா என் பேரு வஜிரவன் செட்டியார் நைனா என் உரு ஆர்க்காடு நைனா சிந்தி நாதங்கரவு நைனா ஓடுமீன் ஓட உருமீன் வருமலவும் வாடி நிற்குமாம் கொக்கு உரியில்லை நைனா நான் ஒரு ஓய்வு பெற்ற உயர்நிலை பள்ளி தமிழாசிரியர் மகாவித்வான் சம்பந்தம் என்பது என் பெயர் தாங்கள் காண வந்தது என் மகன் செந்தில் என்று அழைக்கப்படும் செந்தில் நாதரி தாங்கள் என்னை செந்தில் நாதன் என தவறாக எண்ணிவிட்டீர் போலும் ஆகவேதான் கூறுகிறேன் ஓடுமீன் ஓட

நான் ஏற்கனவே கலண்டு போயிருக்கேன் இதை நிம்மதியா வெளியே போக விட விடமாட்டியா தாங்கள் கத்தது கைமண் அளவு கல்லாதது உலக அளவு இன்னும் தாங்கள் இப்போது சந்தித்தது என்னுடைய மூத்த மகன் சரவண முத்துவும் அவனுடைய துணவியார் உமா மகேஸ்வரியும் தாங்கள் காண வந்தது என்னுடைய இரண்டாவது மகன் செந்தில் என்று அழைக்கப்படும் செந்தில் நாதன் அவன் மாடியில் இருக்கிறான் அங்கு சென்று பாருங்க போகும்போது படிகளை உபயோகப்படுத்தி பின்ன பாஞ்சா போவான் போயிடு வெங்காயம் ஆவது சுமந்திருப்பார் சீரகத்தை தந்தீரேன் தேடேன் பெருங்காயம் ஏரகத்து செட்டியாரேயா வணக்க நீங்க என் பேரு வச்சிருந்தீங்க ஆர்காட்ல இருந்து வரணும் நீங்க தான் வர சொல்லி கருதாச்சு போட்டிருந்தீங்க நைனா நைனா வாயில இருக்கிற பிகில கொஞ்சம் கீழே துப்பிட்டு பேச நைனா மிஸ்டர் வஜ்ரவேலு வஜ்ரவேலு செட்டியா நைனா மிஸ்டர் வஜ்ரவேலு செட்டியா என் பெயர் ஜி ஆர் கே நான் செந்தலுடைய பர்சனல் செக்ரட்டரி அது மட்டும் இல்ல அவனுக்கு நல்ல நண்பன் கூட உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு வாங்க உள்ள போலாம் இவனு செந்தில் இல்லையா நமஸ்காரம்

இது நடந்து வேடிக்கை போல இருபத்தி வருஷம் ஓடி போயிடுச்சு முதல் போயிட்டு சாத்தி இல்லாத வக்கீல் இந்த ஊர் பூரா பரவி உங்களுக்கு அடுத்த கேசும் கிடைக்கல நீங்க கோர்ட்டுக்கும் இந்த முதல்ல கொஞ்ச நாள் அந்த கவன் மட்டும் நாரிச்சு அப்புறம் நீங்க நாரினேன் அப்புறம் வீடு நாரித்து அப்புறம் ஓடு நாரித்து இப்ப இந்த ஏரியாவே இதை பாருங்க அந்த பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரிய கேஸ்ல ஜெயிக்க வேண்டாம் வாரத்துக்கு ஒரு தடவையாவது அந்த கவன கழட்டி கொடுங்க தோச்சு கொடுத்துறேன் கிட்டக்க வந்தேன்னா பயத்த கொமட்டதுன்னா போயிட்டார் அந்த அழுக்கு போயிடுத்து துணைக்கு இந்த அழுக்க வச்சுட்டு போயிட்டார் நீ அத்தி பேரோட மனசை புரிஞ்சியா நீ என்ன படிக்கணும் பாஸ் ஆகணும் ஒரு வக்கீலாகணும் என்ன இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கேஸ் தோக்கடிச்ச அந்த பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரிய நீ ஒரு கேஸ் தோக்கடிக்கணும் அத்தி பேரோட இந்த கவனம் கைக்கு தூக்கி அடிக்கணும்

பாச்சு உங்க அக்காட உனக்கு நான் கெடுதல் நினைக்கவே மாட்டேன் பேசுற உங்க அத்தின் பேரோட பேச்ச கேட்டு அவரை பொழுது நீயாடாது பட்டத்தை கையில வாங்கின கையோட நேர பட்டுக்கோட்ட அனந்தாச்சாரி போ நான் கண்ணம்மாவோட தம்பின்னு சொல்லு அவர் உடனே அவனை கண்டிப்பா ஜூனியரா சேர்த்துப்பார் கேசுக்கு கேஸும் வரும் பணத்துக்கு பணமும் வரும் புகழுக்கு புகழும் வரும் பேர் என்னை வச்சு பட்டுக்கோட்ட அனந்தாச்சாரியை ஜூனியரா அவளுக்கு சொல்றேன் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு உனக்கு அத்தி பேர் எப்படி இந்த அக்கா இருந்ததால தானே அந்த அக்கா கேக்குறேன் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்து கையில ஒரு நிமிஷம் இப்ப சொல்லு பட்டம் வாங்கின கையோட பட்டம் வாங்கின கையோட பட்டு பட்டுக்கோட்ட அனந்தாச்சாரி அண்ட போயி பட்டுக்கோட்ட அனந்தாச்சாரி கிட்ட போய் ஜூனியரா தேந்துப்பேன் ஜூனியரா சேர்ந்துப்பேன் அத்தின் பேர் பேச்ச கேட்டு அத்தின் பேர் பேச்ச கேட்டு சீரழிஞ்சு போக மாட்டேன் சீரழிஞ்சு போக மாட்டேன் இது இந்த பாதத்து மேல சத்தியம் இது இந்த சாதத்து மேல சத்தியம் அவ்வளவுதான் கண்ணா இப்ப சாப்பிடு என்னத்துக்கு பரபரம் முடிச்சுருக்க சாப்பிடு போட்டுக்கீங்க Thank you. கண்ணான பாத்து கருப்பு கவனக்குள்ள இருக்காரு அதான் உனக்கு அடையாளம் தெரியல என் தம்பி ஒரு நிமிஷம் இருங்க ஆரத்தை எடுத்துட்டு வரேன் அத்திம்பேர் இன்னைக்கு நான் ஒரு வக்கீல் அது நீங்க போட்ட பிக்ச அத்திம்பேர் அத்தேர் எனக்கு இனிமேல் ஆயுசு பூரா தொழில் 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 அதுதான் என் குறி எனக்கு இனிமேல் சாப்பாடு கிடையாது தூக்கம் கிடையாது என் அத்தி பேரோட நான் நிறைவேற்ற வேண்டாம் என்ன வக்கீலாக்கே உட்கார வச்சு சாப்பாடு போடுவேர் இப்ப எங்க முத்தம் கொடுக்க போறீங்க அத்தி பேர்

அந்த பட்டுக்கோட்டை அலங்காச்சாரியை நான் தோக்கடிக்கணும் நேரும் அப்படி தோக்கடிக்கணும்னா அவரோட தொழில்நுட்பங்களை நான் கத்துக்கணும் போய் நேரும் அதுக்காக அவருக்கு கீழே வேலைக்கு சேர்ந்துட்டு என்ன சாப்பிடலா

ஜபுர தடே ஜுர தடே ஜ அன்னைக்கு அந்த லட்சுமண சீதைக்காக ஒரு கோடு போட்டா

அதுவே இன்னும் முன்னாடி பசுமையா இருந்து நீங்க மட்டும் என்னவா தீபாவளி இன்னைக்கு ஓலவடியை கையில பிடிச்சிட்டு வெடிச்சுட்டே வருவேன் அதை நான் எங்க ஆத்து திண்ணையில உட்காந்து பார்த்து திருச்சுண்டே இருப்பேன் அதையும் தான் என்னால மறக்கவே முடியல சொல்ற நேன் தப்பா எடுத்துக்க கூடாது காலா காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு இருக்க வேண்டியதுதானே உனக்கும் கல்யாணம் இருந்தாலும் ஓப்பனா சொல்றேன் நம்ம உன்னத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சுட்டு இருந்தேன் ஆனா அந்த ஆசை நிறைவேறாம போடுத்தேன்

விரோதிகள் கூட்டம் பார்க்க வேண்டாம் நீங்க என்ன விஷயம் நான் தானே கொண்டு வந்தேன் நான் தானே உட்காரணும் என்ன விஷயம் என்ன என் மறாடி கூப்பிட்டு உனக்கு யாராவது வேலை வெட்டி இல்லாத வக்கீல தெரியுமான்னு கேட்டார் எனக்கு அவங்க தான் வந்தது நான் பக்கத்து ஒரு வேலை குடி இருக்கேன் சொன்னேன் உடனே இதன எழுதியிருக்க ஏண்டா நீ படிக்க கூடாது மேல என் பேரை போட்டு இருக்கா சாதாரண என்ன நிற்க வச்சுட்டா முன்பின் தெரியாத திரு வரதாச்சாரி அவர்களுக்கு என்னுடைய விவாகரத்து விஷயமாக சில சட்ட பிரச்சனைகளை பேச வேண்டியிருப்பதால் உடனே என்னை வந்து சந்திக்கவும் விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம் செந்தில் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வர கேசு ஒரு புருஷம் கொண்டாட்டிய பிரிக்கிற காந்திய சுட்டு போனதுக்காக கோட்சை வருத்தப்படணும் அந்த குண்டையும் வருத்தப்படணும் குண்டு தானே ஆய மாற்றான புல்லட் மாற்றான புல்லட் என்ன மதியான உள்ள என்னடி பூக்கம் எருமோ மாடு ஒரு மூணு காசு எடுத்தும் மாடு என் பக்கம் என் கட்சிக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க கட்சிக்காரா வந்துக்காரா என்ன வேணு இந்த ஆரத்துக்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஆர்த்துக்கு ஒரு கட்சிக்கார வந்துடா இந்த பானை நிலவே அரிசி வாங்கிடுவேன் வாங்கிடுவேன் என்ன அப்பா உங்களாண்ட எப்படி நான் ஏமாந்தா ஐயோ அந்த ஏமாந்த மூஞ்சிகளை பாத்துக்கணும் என் மனசு அந்த அரிசிக்கிறத பாத்துக்கவே ஐயோ ஐயோ என்ன பாக்க விடாம குறக்க கோட்டை போட்டு தடுத்துட்டாலே என் பத்திரி தன்ன நான் என்ன பண்ணுவேன் ஏனா அந்த கட்சிக்கார ஆம்பளையா பொம்பளையா கரப்பா சேப்பா ஏனா கட்சி காரான்னு சொல்லளே निजामாவே கட்சिकாராளா இல்ல ஓட்டக்கேட்டவண்ட கட்சिकாராளா কই காப்பி எடுத்துனவரே காப்பி தானே எடுத்துனவரே என்ன

அவன் மூணு பேரும் வரதாச்சாரி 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 என்ன கூப்பிடணும் அப்புறம் எல்லாம் கவனம் ஐயோய்யோ அது சாட்சியில எது அத்து பேர் வக்கீல் இல்ல கோர்ட்ல விதிமுறைகள்லாம் வச்சிக்கார யாருமே என்கிட்ட சொல்லவே இல்ல மிஸ்டர் வரதாச்சாரி மிஸ்டர் வரதாச்சாரி தயம் ஆயிட்டே இருக்குது கேக்க சீக்கிரம் ஆரம்பிக்கிறீங்களா ஐயோ மிஸ்டர் வரலாச்சாரி ஆரம்பிங்க சார் ஏதாவது பிரச்சனையா டபுள் ஆர்டர் ஆர்டர் இவர் ஆலர் இது என்ன வேடிக்கையா இருக்கு வழக்க வாழ வந்த வாக்கில் ஸ்டார்டிங் டபுள் நாம நம்ம என்ன தள்ளி விட்டா ஸ்டார்ட் பண்ண முடியும்